நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களிடம் பலரும் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய குழந்தைகளை கொடுத்து ஏதாவது ஒரு பெயர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை எப்போதுமே வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அண்ணன் சீமான் அவர்களை சில தினங்களுக்கு முன்பு சந்தித்த பாரதி அப்படிங்கிறவர் குடியாத்தம் தொகுதியை சார்ந்த நபர் வந்து தன்னுடைய மகளுக்கு ஏதாவது பெயர் வைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கையர்கண்ணின்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வீர மங்கையோட பெயர் வச்சுருக்காங்க. அங்கையர்கண்ணி அப்படின்னா சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், பலருக்கும் தெரியாமலும் இருக்கும். ஆனால் இது தெரியாமல் நாம் தமிழர் கட்சியில் ஒரு பயனும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு சிறப்பு காணொலி. இதில் ரொம்ப பெருசாக அவங்கள பற்றி பேச முடியாது, ஏன்னா பேசணுன்னா அதுக்கான நேரம் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். நான் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். அங்கையர்கண்ணி அப்படிங்கிறவங்க மிக முக்கியமான ஒரு நபராக வந்து நம்மளுடைய விடுதலை போராட்டத்தில் அவங்கள பார்க்கப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு இலங்கை இராணுவம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தா காட்டிக்கிட்டு இருந்த ஒரு காலம். இந்த இராணுவத்தை மீறி இவர்கள் எதையும் செய்ய முடியாது. எங்களுடைய ஒரு கப்பல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கப்பலில் ரேடாரு அது இதுன்னு சொல்லி நாங்கள் சுற்றி நிறைய வச்சுருக்கோம், ஒரு பையன் வந்து இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பீத்திக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் அதை அடித்து நொறுக்கணுங்கிற ஒரு எண்ணம் நம்மளுடைய தேசிய தலைவருக்கு வர, அதற்கு ஒரு சரியான நபர் தேவை அப்படின்ட்டு தேடிக்கிட்டு இருக்கும்போது வந்தவங்க தான் 21 வயது நிரம்பிய பெண்ணான அங்கையர்கண்ணி. அவங்க சிறு வயதில் சேர்ந்ததுலேருந்தே ரொம்பவும் துடிப்பாக இருக்கிறதால அங்கே இருக்க எல்லாரும் அவங்கள பாராட்டிகிட்டு இருப்பாங்க. இன்னும் அதிகபட்சமாக சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய ஆண்களுடன் பெண்களும் இணைந்து தான் போட்டி நடத்துவாங்க. ஏன்னா ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறது தான் நம்மளோட மேதகுவோட ஒரு விடயமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பல ஆண்களை வந்து வீழ்த்திய ஒரு மிக முக்கியமான ஆளாக தான் நம்மளுடைய அங்கையர்கண்ணி அம்மா இருந்திருக்காங்க. அந்த வீரமங்கை என்ன செய்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 38 கிலோமீட்டர் அவங்க இருக்கிற இடத்துல இருந்து அந்த கப்பல் இருக்குது. அத்தனை தூரத்துக்கு மூச்சை பிடிச்சு கொண்டு முடிந்த அளவிற்கு நீச்சல் அடித்து கொண்டே போயிட்டு பார்த்தீங்கன்னா கிட்ட வரைக்கும் கொஞ்சம் மேலே எழும்பிலாம் போயிருக்காங்க. ஆனால் அதற்கு பிறகு போனோன்னா எப்படியும் ரேடார் விஷயம் வரும், அந்த இதிலையும் நம்ம மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்நீச்சல்லே முங்கி போயிட்டு எந்த ஒரு கப்பலை எவனுமே தொட முடியாதுன்னு சொல்லிட்டு தமிழர்களை இதை வைத்தே வந்து அந்த பக்கம் மீன் பிடிக்க போனாலே பிடிச்சி அடிக்கிறதுங்கிற வேலையெல்லாம் செய்திருக்காங்களோ. இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். அங்கையர்கண்ணி அவர்கள் வந்து முதல் முதல்ல அவங்களுடைய அப்பா வந்து மீன் பிடிக்க போகிற இடத்துல தான் பார்த்து இந்த இலங்கை கடற்படையினால் சுட்டு கொல்லப்படுறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு பயம் இருந்தது. அந்த பயத்துக்கெல்லாம் மனசில் வச்ச ஒரு வஞ்சமாக வந்து அவங்க வீழ்த்தி அந்த கடலில் வச்சுருக்க அந்த கப்பலை சுக்கு சுக்காக நொறுங்க வச்சுருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. இப்போ அந்த பெயருக்கான ஒரு விஷயத்தை முடிஞ்ச அளவுக்கு குறுகிய லெவலில் நான் சொல்லியிருக்கேன். எந்த மேடை போனாலும் மேதகு வந்து ஒரு பெயரை வந்து பெருமையாக சொல்கிறாரு அப்படிங்கிறது சாதாரணமான காரியமாக இருக்காது. அவர்கள் எல்லா இடங்களும் குறிப்பிடக்கூடிய அந்த அங்கையர்கண்ணிங்கிற பெயரை இவர்களுக்கு வைத்திருப்பாங்கிறது ஒரு மிகப்பெரிய பெருமையாக பார்க்கப்படுகிறது. மேலும் அவர்களை பற்றி பல விடயங்கள் வந்து நம்ம பகிர்ந்துக்கலாம். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் அவங்கள பற்றி தெரிஞ்சிக்காமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து போய் படிங்கள், அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி.